வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். rohit sharmaவும் virat kohliயும் பார்த்தீங்கன்னா T20 உலகக்கோப்பையில் T20 ஃபார்மேட்டில் வந்து ஓய்வு முடிவு அறிவிப்பாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்த சமயத்தில் தான் இப்போ ரெண்டு பேருமே T20 உலகக்கோப்பையில் வந்து ஆட போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் உள்ளே வர காரணத்தினால பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ்குள்ளே வந்து கடுமையான போட்டி வந்து இருக்குது. ஏன்னா நல்லா பர்ஃபார்ம் பண்ணுற பிளேயருக்கு மட்டும்தான் பிளேயிங் லெவலில் வந்து இடம் கொடுக்க முடியும். அதனால் வந்து நிறைய குழப்பம் வந்து இப்போ வந்து இந்திய அணியில் வந்து இருக்குது. இப்போ அந்த குழப்பத்தை வந்து அதிகப்படுத்தும் விதமாக சிவம் தூபேவும் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்கானிஸ்தான் தொடரில் வந்து பேட்டிங்கு பவுலிங்கு ரெண்டுலேயுமே வந்து அசத்தி வந்துட்டுருக்காரு. பேக் டு பேக் பார்த்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. அதுலேயும் அதிவேக ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. கண்டினியூஸாக 3 சிக்ஸர்களெல்லாம் வந்து ரெண்டாவது T20 போட்டியில் வந்து பறக்க விட்டார். இந்த மாதிரி வந்து தூபே தொடர்ந்து வந்து அதிரடியாக வந்து ஆடி வந்துட்டுருக்கிறப்ப அவரும் ரிங்கு சிங்கும் வந்து பார்ட்னர்ஷிப் போட்டாங்க அப்படின்னா அவர் ரெண்டு பேருமே வந்து செம்மையாக வந்து ஆடுறாங்க. இப்போ வந்து rohit sharma வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா தோனியினுடைய தியாகம் வந்து வீண் போகலை. சிவம் தூபேலாம் வந்து ஐபிஎல்ல பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணதே கிடையாது. மும்பையில் வந்து அவர் இருந்திருந்தால் கூட இந்த அளவுக்கு அவருக்கு வந்து நான் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் தோனி வந்து தொடர்ந்து தூபே மேலே நம்பிக்கை வச்சு 1-2 சீசன் அவர் வந்து சொதப்பினா கூட சிஎஸ்கேல வாய்ப்பு கொடுத்துக்கிட்டே வந்து இருந்தார். இப்போ அதற்கான பலனை தான் வந்து நம்ம வந்து அனுபவிச்சுட்ருக்கோம். தூபே வந்து இந்த மாதிரி அதிரடியாக வந்து ஆடுறாரு. அதனால் T20 உலகக்கோப்பையில் வந்து முக்கியமான கீ பிளேயராக வந்து சிவம் துபே, அதுவும் வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு அகைன்ஸ்டாக வந்து பெரிய ஒரு பவர் ஹிட்டராக இவர் வந்து இருப்பார். அதனால் வந்து தோனி முடிவெடுத்து அவர் வந்து தூபே வளர்த்து விட்டது இந்திய அணிக்கு பெரிய ஒரு உதவியாக வந்து இருக்க போகுது இந்த உலகக்கோப்பையில் அப்படிங்கிற மாதிரி rohit sharma வந்து பேசியிருக்காரு. நன்றி.